விசில் அடிக்கல, விசில் விசில். திரு TTV Dhinakaran 26ல வந்து அடிமட்டத்துல அவர் தோக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல கங்கணம் கட்டின்னு இருக்காங்க. கல்யாணத்துக்கு எல்லாம் கங்கணம் கட்டி TTV Dhinakaran அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். Seerkazhi Govindarajan மாதிரி நல்லா கலையா இருப்பார். தினகரன்ற பேர்ல வந்து கிட்டத்தட்ட 20 பேரை ரெடி பண்ணிட்டாங்க ஆதார் கார்டோட. ஒரு 50 கோடி ரூபாய் வரையிலும் தினகரன் தோக்கறதுக்காக செலவு பண்ண தயாராகிட்டு பணம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஹலோ வணக்கம் தோழர்ஜி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். 2026 தேர்தலை நோக்கி தமிழ்நாடு மெதுவாகவும் ஸ்பீடாகவும் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. திரு TTV Dhinakaran அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். Seerkazhi Govindarajan மாதிரி நல்லா கலையா இருப்பார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி நடத்துறார். அந்த கட்சியோட சின்னம் வந்து குக்கர். 2019ல நிறைய குக்கர் வந்து நின்று இருக்கும் தேர்தலில். அது யாருடைய ஏற்பாடுன்னு அவர் தான் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி 2021லயும் அவருக்கு பல டார்ச்சர் கொடுத்தாங்க ஒரு கட்சிக்காரங்க. அதே கட்சிக்காரங்க தினகரன்ற பேர்ல வந்து கிட்டத்தட்ட 20 பேரை ரெடி பண்ணிட்டாங்க ஆதார் கார்டோட. அதாவது TTV Dhinakaran எங்க போட்டியிட்டாலும் அந்த 15-20 பேரும் வந்து குறைஞ்சது 10ல இருந்து 20 பேர் வந்து அதே தொகுதியில இருந்து தினகரன்ற பேர்ல வந்து போட்டியிட போறாங்க. குக்கர் பரிசு பெட்டி என்ற சின்னம் தான் அவங்க வாங்க போறாங்க. அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய் வரையிலும் தினகரன் தோக்கறதுக்காக செலவு பண்ண தயாராகிட்டு பணம் தான் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த கட்சி ஜெயிக்குதோ இல்லையோ, ஆனா TTV Dhinakaran அரசியல் இருந்து போகணும்னு சொல்லி ஒரு மாற்று கட்சி ஒரு பெரிய ஒரு முயற்சியில இருக்கு. அது எந்த கட்சி ஏது கட்சின்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. அட்லீஸ்ட் நீ பார்வையாளர்கள் உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. திரு TTV Dhinakaran 26ல வந்து அடிமட்டத்துல அவர் தோக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல கங்கணம் கட்டின்னு இருக்காங்க. கல்யாணத்துக்கு எல்லாம் கங்கணம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்குங்க. 26 தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுமா இல்ல தோல்வி அடையுமா? குக்கர் விசில் அடிக்குமா? விசில் அடிக்கல, விசில் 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 அடிக்குமா அடிக்காதா? என்ன பால் குக்கர், பன்னீர் குக்கர், நிறைய குக்கர்களை வந்து அவருடைய தொகுதியில வந்து போட்டியிட வைக்க போறாங்க. பரிசு பெட்டி நிறைய வரப்போகுது. கிட்டத்தட்ட 10-20 பேர் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆதார் கார்டோட இருக்கு. ஒருத்தருக்கு அந்த TTV Dhinakaran அந்த பேர் தான் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏதோ ஒரு நிறைய பேருங்களை செட் பண்ணி தினகரன்ற பேர்ல செட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. முடிஞ்சா அவர் தடுத்துக்கிட்டோம். அவரும் ஒரு பெரிய ஒரு போராளி, ஒரு கட்சியாளர் தான். பார்ப்போம் அவர் வெற்றி பெறுகிறாரா இல்ல மாற்று கட்சியினுடைய ஐடியா வெற்றி பெறுதான்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.